அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல ஜோதிடத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோங்க. ஜோதிடத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரகசியம். இப்போ நான் சொல்ல போறிய இந்த விஷயத்த வந்து இதுக்கு முன்னாடி நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. எந்த புக்லயும் இருக்காது, எந்த மூல நூல்லையும் இருக்காது, எந்த ஜோதிடரும் இதை பத்தி பேசியிருக்க மாட்டாங்க. நான் வந்து என்னோட அனுபவத்துல, என்னுடைய ஆராய்ச்சி மனப்பான்மையில நான் வந்து கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இதை நானே வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறேன்? 10 பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, ஜோதிடம் என்பது இந்த மகா அற்புதமான சாஸ்திரம். எவ்வளோ அற்புதமானது. நீங்க ஜோதிடத்தை நீங்க உள்ள வந்துட்டீங்கனாலே கடவுளை நீங்க லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. கடவுளுடைய பவர் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த ஜோதிடத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயமே ஆன்மீகம் தான். ஸோ ஜோதிடம் ஒரு மனிதனுக்கு வருதுனாலே அடுத்தது ஆன்மீகம் ஈஸியாக வந்துடும். ஆன்மீகம் வந்ததுனாலே அந்த மனிதன் வந்து நல்ல மனிதனா மாறிடுவான். அதுக்கப்புறம் வந்து அந்த மனிதனால நினைச்சாலும் கெட்டது பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சாஸ்திரத்துல இருக்கிற ஒரு ரகசியத்தை பத்தி நான் சொல்ல போறேன். என்ன ரகசியம்னு கேட்டீங்கன்னா, ஜோதிடத்துல தசைன்ற ஒரு விஷயம் இருக்கு. சரிங்களா? அந்த தசை எப்படி வர வேண்டும், என்ன வயசுல வரணும், எந்த மாதிரி தசை எப்ப வரணும், இதை தான் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். இதை நான் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நாலா பிரிச்சு நான் வந்து சொல்ல போறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் தசை என்றால் என்ன? நிறைய பேருக்கு அது ஒரு பெரிய கேள்வி. தசை என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து பேசிக்கிறீங்கல்ல, உங்க நண்பர்கள் கூட பேசுறீங்கல்ல, எனக்கு லக்கே வரமாட்டேங்குது, எனக்கு ஒரு யோகமான டைமே வரமாட்டேங்குது, எனக்கு ஒரு நல்ல டைமே வரமாட்டேங்குது அப்படின்னு நீங்க பேசுறீங்கல்ல. அதாவது லக்குன்றீங்க, யோகம்ன்றீங்க, நல்ல நேரம்ன்றீங்க, நல்ல பீரியடுன்றீங்க, எதுவுமே வரமாட்டேங்குது, ஒன்னுத்துக்கும் உதவாம வந்து நானும் இருக்கிறேன்னு சொல்லிட்டு பேசிக்கிறீங்கல்ல. அந்த லக்கு, அந்த யோகம், அந்த நல்ல நேரம், இதுக்கு என்ன ஜோதிடத்துல இருக்கிற பேருன்னு பாத்தீங்கன்னா தசை. நீங்க மாடர்னா கூப்பிடுற விஷயத்துக்கு ஜோதிடத்துல இருக்கக்கூடிய பெயர் வந்து பாத்தீங்கன்னா தசை. அந்த தசைக்கு பேரு தான் லக்கு, யோகம், நல்ல நேரம், நல்ல காலம் எல்லாமே. அது வந்தாதான் உங்களுக்கு அந்த லக்கு, அந்த லாட்டரி, அந்த புதையல், அந்த நல்ல நேரம், அந்த வளர்ச்சி, அந்த முன்னேற்றம், வீடு கட்டுறது, கார் வாங்குறது, வேலை கிடைக்கிறது, உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் நீங்க அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, கல்யாணம் ஆகுறது, குழந்தை பிறக்கிறது, எல்லாமே அந்த நல்ல நேரம்னு சொல்லப்படக்கூடிய அந்த தசை கையில தான் இருக்கு. தசை.
அந்த தசை கையில தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அது நம்மளுக்கு கரெக்டா வரணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். அது வேற கான்செப்ட், சரிங்களா? இப்போ ஒரு மனிதனுக்கு எப்படி வந்து பாத்தீங்கன்னா பலன் நடக்குதுன்றத நான் ஒரு ஷார்ட்டா சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த தசைக்குள்ள இருக்கிற எக்ஸ்பிளனேஷன் நான் தரேன். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ராசி வந்து பலமா இருக்கணும், ராசி வந்து உங்களுக்கு வழிவிடணும். ஃபர்ஸ்ட் பேசிக் உங்களுக்கு மக்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே இந்த உலகத்துல இருக்கிற மக்களுக்கு ஒரு 800 கோடி பேர் மக்கள் இருக்கிறாங்கன்னா அதுல ஒரு 5% பேருக்கு தான் ராசினா என்னன்னு தெரியும், அதுக்கு மேல தெரியாது. அந்த ராசி உங்களுக்கு என்ன ராசி, மேஷ ராசி, ரிஷப ராசி, கடக ராசின்லாம் சொல்றீங்களா, அந்த ராசி வரைக்கும் தான் உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் அந்த ராசி உங்களுக்கு வழிவிடணும். அந்த ராசி ஏன் உங்களுக்கு வழிவிடணும்னு கேட்டீங்கன்னா, அந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி இதெல்லாம் வருது இல்ல, மகர ராசி, கும்ப ராசி, கடக ராசி, மீன ராசி, இந்த ஏழரை சனி எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ராசி உங்களுக்கு வழிவிடணும். ஃபர்ஸ்ட் அந்த ராசி உங்களுக்கு பலமா இருக்கணும், அது நம்பர் 1 பாயிண்ட். அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட் இருக்கு, என்னன்னு கேட்டீங்கன்னா உங்க ஜாதகம். நீங்க போன ஜென்மத்துல செய்த புண்ணியத்தோடைய ரிசல்ட், பாவ புண்ணியத்தோடைய ரிசல்ட், போன ஜென்மத்துல நீங்க நம்ம என்ன பண்ணிட்டு வந்தோன்றதோடைய மார்க் ஷீட் தான் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகம். அந்த ஜாதகம் ஓரளவுக்காச்சும் வந்து நல்லா இருக்கணும். அந்த ஜாதகம் ஒன்னும் அப்படியே ஹை லெவல்ல இருக்க வேணாம், பிரதமர் ஆக வேணாம், சீஃப் மினிஸ்டர் ஆக வேணாம், அம்பானி ஆக வேணாம், அதானி ஆக வேணாம். அட்லீஸ்ட் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ற அளவுக்காச்சும் அதுல வந்து ஸ்ட்ரென்த் இருக்கணும். அதுதான் நான் சொல்லுவேன், 50% ஜாதகம் வலுவாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவேன். அதுக்கு கீழே போகக்கூடாது, சரிங்களா? நெக்ஸ்ட் ஸ்டெப் அந்த ஜாதகம் வலுவா இருக்கணும். இது ரெண்டு நல்லா இருந்தாதான் மூணாவது விஷயமா தசை வந்து வேலை செய்யும். அது சொல்றோம்ல, அந்த நல்ல நேரம், நல்ல காலம், யோகமான காலம், லக்கு, இதெல்லாம் சொல்றோம் பாத்தீங்களா, அதுதான் தசை. மூணாவது ஸ்டெப்பா அந்த தசை வந்து அப்பதான் வேலை செய்யும். இந்த ரெண்டு சுவிட்ச் போட்டாதான் மூணாவது சுவிட்சை போட முடியும். திருப்பதி ஏழுமலையான் இருக்காரு பாத்தீங்களா, லைனா வந்து டிவில பார்த்துருப்பீங்க பாத்தீங்களா, லைனா ஒரு ஒரு கதவா ஓபன் பண்ண பிறகுதான் ஃபைனலா எம்பெருமான் இருப்பாரு. ஒரு ஒரு கதவா ஓபன் ஆகுற மாதிரி ஃபர்ஸ்ட் உங்க ராசி வலுவா இருக்கணும், அந்த கதவு ஓபன் ஆகணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சனி பகவான் கோச்சாரத்துல வழிவிடணும், அது ஒரு கதவு. மூணாவது கதவு உங்க ஜாதகம் வலுவா இருக்க வேண்டும், அது ஒரு கதவு. நாலாவது ஸ்டெப்பா உங்க திரிகோணாதிபதிகள் வலுவா இருக்க வேணும், அது ஒரு கதவு. அஞ்சாவது ஸ்டெப்பா dasa bhukthi வர வேண்டும்.
இப்போ நம்ம அஞ்சாவது ஸ்டெப்பா வந்து அந்த தசாபுக்தியை தான் நம்ம பார்க்க போறோம். அந்த தசாபுக்தியும் கரெக்டா வரணும். இப்போ வந்து ராசி வலுவா இருந்து கோச்சாரம் வழிவிட்டு சனி பகவான் வழிவிட்டு உங்களுக்கு ஜாதகம் நன்றாக இருந்து திரிகோணாதிபதியும் நன்றாக இருந்து உங்களுக்கு ஜாதகமும் வழி விட்டாலும் ஃபைனலா தசையும் உங்களுக்கு வழி விடணும். அப்பதான் அந்த மனிதர் மிகப்பெரிய சாதனையாளராக மாற முடியும். அந்த மனிதர் வீடு கட்ட முடியும், கார் வாங்க முடியும், அந்த மனிதர் வெளிநாட்டுக்கு போக முடியும், அந்த மனிதருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், அந்த மனிதர் தொழில் பண்ண முடியும், 4 காசு சம்பாதிக்க முடியும், கல்யாணம் பண்ண முடியும், குழந்தை பெற்றுக்க முடியும். அப்போதான் 4 விஷயம் நல்ல விஷயம் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில நடக்கும். சரியா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான், கான்செப்டை தான் இப்போ நான் சொல்ல போறேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நாளா வந்து பிரிச்சிருக்கோம். சரிங்களா? நாளா வந்து டிவைட் பண்ணிக்கோங்க. அதாவது 20 வயசு வரைக்கும் ஒரு வாழ்க்கை, 40, 20ல இருந்து 21 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள ஒரு வாழ்க்கை, 41ல இருந்து 60 வயசுக்குள்ள ஒரு வாழ்க்கை, 61ல இருந்து 80 வயசுக்குள்ள ஒரு வாழ்க்கை. நாளா நான் பிரிச்சிருக்கேன். சரிங்களா? இதுல முதல் வாழ்க்கையில 1ல இருந்து 20 வயசுக்குள்ள ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த நாளா பிரிச்சிருக்கேன் பாத்தீங்களா, ஒரு வயசுல இருந்து 80 வயசுக்குள்ள இந்த 80 வருஷத்துல ஒரு மனிதனுக்கு குறைஞ்சது 5 தசையில இருந்து 7 தசை வரைக்கும் வரும். 5 தசையில இருந்து 7 தசை வரைக்கும் ஒரு மனிதன் இந்த 80 வயசு அவர் வாழ்ந்தாருன்னா 5 தசையில இருந்து 7 தசை வரைக்கும் அவர் டச் பண்ணுவார். சரிங்களா? இந்த 5 தசையில இருந்து 7 தசை வரைக்கும் எல்லா தசையும் ஒரு மனிதனுக்கு நற்பலனை செய்யுமான்னு நீங்க கேட்டீங்கன்னா சத்தியமா செய்யாது, கண்டிப்பா செய்யாது. ஒரு தசை இந்த இந்த ஒரு வயசுல இருந்து 80 வயசுக்குள்ள ஒரு தசை 2 தசை நற்பலனை செய்தாலே பெரிய சாதனை. எல்லாருக்கும் நான் வந்து பொதுவா எல்லாருக்கும் பேசின்னு இருக்கேன். அம்பானில இருந்து கோவில் வாசல்ல பிச்சை எடுக்கிறவர்ல இருந்து ரோட்ல பைத்தியக்காரரா சுத்தின்னு இருக்கிறாரு எல்லாரையும் வச்சு நான் பேசுறேன். சரிங்களா? எல்லாருக்கும் நல்ல தசை வந்துருமான்னு கேட்டா சத்தியமா வராது. இந்த ஒரு வயசுல இருந்து 80 வயசுக்குள்ள எல்லாருக்கும் அப்படியே சூப்பரான தசை வந்துருமானா டெஃபினட்டாவே வராது. இந்த உலகத்துல நீங்க யாரையாச்சும் ஒரு வயசுல இருந்து 80 வயசு வரைக்கும் எல்லாம் கிடைச்சி எந்த குறையும் இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம ஒருத்தரை கூட நீங்க இந்த உலகத்துல காட்ட முடியாது.
யாரா வேணா இருக்கட்டும், நம்ம சிஎம்மா இருக்கட்டும், நம்ம பிரைம் மினிஸ்டரா இருக்கட்டும், யாரையும் உங்களால காட்ட முடியாது. சரிங்களா? இந்த உலகம் வந்து அப்படி வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி அந்த 5 தசையில இருந்து 7 தசை கண்டிப்பாக மனிதருக்கு வந்து ஃபேவரா வந்து வராது. ஒரு தசை இல்ல 2 தசை தான் வரும். அந்த ஒரு தசை அல்லது அந்த 2 தசை எப்போது வர வேண்டும், அதை பத்தி தான் வந்து நம்ம வந்து இப்ப நான் சொல்ல போறேன். ஒரு வயசுல இருந்து 20 வயசுக்குள்ள அவயோக தசை வந்தாலே ஓகே. ஒரு வயசுல இருந்து 20 வயசுக்குள்ள அவயோக தசையே வருதுன்னு வைங்களேன், மோசமான தசையே வருதுன்னு வைங்களேன், ஆகாத தசையே வருதுன்னு வைங்களேன், ஓகே, அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? 21 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள நல்லதும் கெட்டதும் கொடுக்கக்கூடிய தசை வரணும். குறிப்பாக வந்து கேந்திராதிபதி தசை வருவது நல்லது. ஒரு வயசுல இருந்து 20 வயசுக்குள்ள அவயோக தசை வந்தாலே அக்செப்டபிள். இதுல அவயோக தசை வந்தாலே அக்செப்டபிள்னா என்ன அர்த்தம்? யோக தசை வரக்கூடாதுன்னு அர்த்தம். யோக தசை வரக்கூடாது, ராஜயோக தசை வரக்கூடாது, திரிகோணாதிபதி தசை வரக்கூடாது, வரவே வேண்டாம். சரிங்களா? 1ல இருந்து 20 வயசு வரைக்கும் டம்மியா இருந்தாலே போதும். 21ல இருந்து 40 வயசுக்குள்ள ஒரு கேந்திராதிபதி தசை வந்தால் போதும். சரிங்களா? நல்லதும் நடக்கணும், கெட்டதும் நடக்கணும். அது ஏன்னு நான் சொல்றேன். நல்லதும் நடக்கணும், கெட்டதும் நடக்கணும். அப்பேற்பட்ட ஒரு தசை வந்து வரணும். 41 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள கண்டிப்பாக நல்ல தசை வருவது நல்லது. அந்த தசை வந்து எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு திரிகோணாதிபதிகளுடைய தசையாக இருக்கணும். அதாவது லக்னாதிபதி தசை, 5ஆம் அதிபதி தசை அல்லது 9ஆம் அதிபதி தசை. இந்த மாதிரி திரிகோணாதிபதியோட தசை வர வேண்டும், அல்லது தர்ம கர்மாதிபதி தசை வர வேண்டும், அல்லது 11ஆம் அதிபதி தசை வர வேண்டும். ரைட்டுங்களா? அல்லது கேந்திராதிபதி தசை வர வேண்டும். இந்த தசைகளோட திருக்பலமும் சேர்ந்திருந்தால் இன்னும் அருமையா இருக்கும். இந்த காலகட்டத்துல 41 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள ராகு தசை வந்தாலும் அற்புதமாக வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். இந்த காலகட்டத்துல ராசி வலுவாக இருந்து ராசி அதிபதி தசை வந்தாலும் நன்றாக இருக்கும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த 41 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள கண்டிப்பாக நல்ல தசை வர வேண்டும் என்று நான் சொல்றேன். இந்த பீரியட்ல தான் ஃபண்டாஸ்டிக்கான தசை ஒரு மனிதன் வந்து பார்க்கணும். 20 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள நல்லதும் பார்க்கணும், கெட்டதும் பார்க்கணும். அப்பேற்பட்ட தசை வரணும். அதாவது ஃபுல்லா நல்லதை கொடுக்கக்கூடிய தசை 20 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள வந்துடக்கூடாது.
ஏன் வந்துடக்கூடாதுன்னா, நான் தான் சொல்லிட்டேனே, ஒரு தசை இல்ல ரெண்டு தசை தான் ஒரு மனிதனுக்கு நற்பலனை செய்யும். அதுலயும் இன்னொரு ஒரு ஃபார்முலா இருக்கு. ஒரு தசை சூப்பர் பலனை செஞ்சதுன்னா அடுத்த தசை யோக தசையா இருந்தா கூட அது நற்பலனை செய்யாது. ஸோ 20 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள நற்பலனை ஒரு தசை உங்களுக்கு ஃபேண்டாஸ்டிக்கா பண்ணிருச்சுன்னா 41 வயசுக்கு மேல உங்களுக்கு நற்பலனை செய்யாது, மிகப்பெரிய வீழ்ச்சியை பார்க்குற மாதிரி ஆயிடும். அதனாலதான் 1ல இருந்து 20 வயசு வரைக்கும் மோசமா கஷ்டப்பட்டா கூட பரவாயில்ல, 21ல இருந்து 40 வயசுக்குள்ள கஷ்டமும் நல்லதும் கொஞ்சமாக வளர்ச்சியும் அனுபவிக்கிற மாதிரி ஒரு தசை வந்ததுன்னா அருமையா இருக்கும். அப்படியே தசையோடைய பவர் இன்க்ரீஸ் ஆகணும். ஃபர்ஸ்ட் 0, அதுக்கப்புறம் ஒரு 40% யோகமான ஒரு தசை, அதுக்கப்புறம் ஒரு 80% 41 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஃபேண்டாஸ்டிக்காக, அதாவது திரிகோணாதிபதி தசை, கேந்திராதிபதி தசை, அதன் கூட திருக்பலம் கலந்து ராகு தசை வந்து அதன் கூட திருக்பலம் கலந்து, அதாவது சுபகிரகங்களுடைய பார்வை, சுபகிரகங்களுடைய சேர்க்கை, ராஜயோகருடைய பார்வை, ராஜயோகருடைய சேர்க்கை, இப்படி எல்லாம் சேர்ந்து ராசி அதிபதி தசை, இது ஒரு கலவையா எல்லாம் பவரும், ஸ்தானபலம், திருக்பலம், திக்பலம், திரிகோணாதிபதிகள், கேந்திராதிபதிகள், லாபஸ்தானாதிபதிகள், இவங்கெல்லாம் அப்படியே வந்து சேர்ந்து இவங்கெல்லாம் அப்படியே ஒரு ஃபுல் பவரோட 41 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள ஒரு தசை வந்ததுன்னா அந்த மனிதர் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய வளர்ச்சியும் அவர் இந்த உலகத்துக்கு வந்த அவர் வந்து ஆசைப்பட்டதை நிறைவேற்றுற ஒரு இதுவும் நடக்கும். சின்ன வயசுலயே போயிட்டா இந்த வயசுல வராது, அதுதான் பெரிய தலைவலியே, சரிங்களா? அதுக்கப்புறம் 61 வயசுல இருந்து 80 வயசு வரைக்கும் நிம்மதியான சாஃப்டான தசை வரணும். அதாவது திருக்பலம் மட்டும் சம்பந்தப்பட்ட தசை வர வேண்டும். அந்த டைம்ல வந்து 6ஆம் அதிபதி தசை, ரைட்டுங்களா, மாரகாதிபதி தசை, பாதகாதிபதி தசை, இப்படிலாம் வராம ஒரு திருக்பலம் அடைந்த ஒரு திரிகோணாதிபதிகளுடன் சேர்ந்து ஒரு திருக்பலம் அடைந்து, இல்ல ஒரு கேந்திராதிபதியாக இருந்து ஒரு திருக்பலம் அடைந்து ஒரு நியூட்ரலா போகக்கூடிய ஒரு தசையாக இருக்கணும். அதாவது சாஃப்டா போகக்கூடிய ஒரு தசையாக இருக்கணும். 60 வயசுல இருந்து 80 வயசு வரைக்கும் அப்படியே யோக தசை வரணும்ன்ற அவசியம் கிடையாது, சரிங்களா? இதுதாங்க வந்து முக்கியமான ஒரு விஷயம். இப்படிதான் தசையோடைய கட்டமைப்பு இருக்கணும். 20 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள ஏன் வந்து ரொம்ப யோக தசை வரக்கூடாதுன்னா அதுல வந்து நிறைய காரணங்கள் இருக்கு. அந்த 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 பீரியட்ல யோக தசைகள் வந்துருச்சுன்னா அடுத்து வர்றது மோசமான தசையா வந்துரும். அது வந்து பாத்தீங்கன்னா 41 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் மோஸ்ட் இம்பார்ட்டன்டான ஒரு பீரியடு. அந்த பீரியட்ல தோல்விகளையும் பிரச்சனைகளையும் பார்த்தா அதுக்கப்புறம் முன்னுக்கே வர முடியாது.
அதோட லாக் ஆயிடும். சரிங்களா? இந்த 20ல இருந்து 40 வயசுக்குள்ள கொஞ்சம் டெஃபினட்டா அந்த மனிதர் கஷ்டப்பட்டாதான் நல்லதுனா என்ன, கெட்டதுனா என்ன, ஆன்மீகம் என்றால் என்ன, கடவுள் என்றால் என்ன, அந்த மனிதர் மனிதராக வாழ்வார் மீதி இருக்கக்கூடிய காலகட்டத்துல. இல்லைன்னா ரொம்ப பாவம் பண்ணிடுவார். ஒரு மனிதனுக்கு இந்த காரெல்லாம் கொண்டு போய் குடிச்சிட்டு இந்த லக்ஸரி கார்ல எல்லாம் போய் ஆக்சிடென்ட் பண்றாங்க பாத்தீங்களா? இந்த பசங்க இந்த டிவில அடிக்கடி பாப்பீங்க. அந்த மாதிரி பசங்களுக்கு நல்லது கெட்டதே தெரியவே தெரியாது. ரொம்ப பணக்கார பசங்க இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் நல்லது எது கெட்டது எதுன்னே தெரியாது. ஒருத்தனை ஏத்தனா கூட அது தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தான் அவன் நினைச்சுன்னு இருப்பான். ரைட்டுங்களா? இதுதான் வந்து விஷயம். ஒரு மனிதன் கண்டிப்பாக வந்து 20 வயசுல, ஏன்னா 20 வயசுக்கு மேலதான் அந்த மனிதர் என்ன பண்றாருன்னு அவருக்கு தெரியும். சோ 20 வயசுக்கு மேல அவர் வந்து என்ன பண்றாரு, அது நல்லதா கெட்டதா அவர் வந்து உணர முடியும். 20 வயசுக்குள்ள அந்த அந்த குழந்தைக்கு என்னதான் நீங்க பாடத்தை சொல்லி கொடுத்தாலும் அது வந்து ஏறாது, தலையில ஏறாது. அந்த குழந்தை வந்து 20 வயசுக்குள்ள ஆன்மீகத்தை, கடவுளை உணரக்கூடிய சக்தி அதுக்கு இருக்காது. சில பேர் உணர்வாங்க. சரிங்களா? இந்த 21ல இருந்து 40 வயசுக்குள்ளதான் ஒரு முக்கியமான ஒரு நல்லதும் பார்க்கணும், கெட்டதும். ஏன்னா அந்த பீரியட்ல தான் வேலை கிடைக்கும், அந்த பீரியட்ல தான் குழந்தை பிறக்கும், கல்யாணம் ஆகும், வளர்ச்சி, முன்னேற்றம், வெளிநாட்டுக்கு போறது, அது ஒரு முக்கியமான பீரியடு. ஆனா அந்த டைம்ல நல்லதும் இருக்கணும், கெட்டதும் இருக்கணும். அதை விட நல்லது வந்து 41 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள இருக்கணும். இப்படிதான் வரணும். இந்த 20ல 21ல இருந்து 40க்குள்ள ஒரு நியூட்ரலான தசை வரணும். அதாவது 50% யோகத்தை செய்யக்கூடிய ஒரு தசை வந்தால் போதுமானது. 41ல இருந்து 60 வயசுக்குள்ள கண்டிப்பாக திரிகோணாதிபதி தசை, ராசி அதிபதி தசை, ராகு தசை, திருக்பலம் இணைந்த தசை, ஸ்தான பலம் இணைந்த தசை, திக்பலம் இணைந்த தசை, லாபஸ்தானாதிபதி தசை, இந்த மாதிரி தசைகள் வருவது நல்லது. இந்த டைம்ல தான் சுக்கிர தசை, 40 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ளதான் சுக்கிர தசை. சனி உங்களுக்கு யோகராக இருந்தால் சனி தசை, ராகு உங்களுக்கு நல்ல பொசிஷன்ல உட்கார்ந்து இருந்தா ராகு தசை, இதெல்லாம் பார்க்கணும். இந்த உங்களுக்கு யோகமான தசை ஒரு வயசுல இருந்து 20 25 வயசுக்குள்ள வர்றது வேஸ்ட். அதுக்கு தான் அந்த டைம்ல அவயோக தசை வந்துட்டோம்னு சொல்றேன். புரியுதுங்களா? அந்த டைம் இந்த சின்ன வயசுல அவயோக தசை போயிடும். யோக தசை வந்துட்டா அது வேஸ்ட் ஆயிடும், சுத்தமா வேஸ்ட் ஆயிடும். யோக தசை சின்ன சின்ன வயசுல போயிடும். அதுக்கப்புறம் நல்ல டைம்ல, கல்யாணம் பண்ண வேண்டிய டைம்ல, தொழில் பண்ண வேண்டிய டைம்ல, வீடு கட்ட வேண்டிய டைம்ல கெட்ட தசை வந்துடும். நீங்க நிறைய பேரை வந்து அனலைஸ் பண்ணி பாருங்க. நம்ம பிரதமர் மோடியை எடுத்துக்கோங்க.
63 வயசுல அவர் வந்து இந்திய நாட்டோடைய பிரதமர் ஆகுறார். ஏன் அவர் 40ல ஆகல? ஏன் அவர் 50ல ஆகல? 50 வயசு கிட்ட வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகுறார். 60 வயசு கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் ஆகுறார். அந்த 60ல இருந்து 80 வயசு தான் அந்த மனிதன் முழுமையாக வளர்ந்து ஒரு முழு பலத்தோட இருப்பார். 50 வயசுல இருந்து 70 வயசு கூட நீங்க வச்சுக்கலாம். 50 வயசுல இருந்து 70 வயசுக்குள்ளதான் அந்த மனிதனுடைய முழு ஜாதகம் ஃபேண்டாஸ்டிக்கா ஃபுல் பவரோட வேலை செய்யும். 30 வயசுக்கு மேலதான் ஒரு ஜாதகத்தோட பவரே வேலை செய்யவே ஸ்டார்ட் ஆகும். நம்ம ஒரு வயசுலயே பிறந்துடுறோம், நம்ம வந்து ஸ்டார்டிங்லயே பிறந்துடுறோம். ஆனா அந்த ஜாதகம் முழு பலத்தை செயல்படுத்துவதற்கு 30 வயசு ஆகும். 30 வயசுக்கு மேலதான் அது முழு பலத்தை காட்டும். அதனாலதான் நீங்க வளர்ந்தவங்க எல்லாரையும் பாருங்க, சினிமா ஸ்டார்ஸ் எடுத்துக்கோங்க, விஜய் எடுத்துக்கோங்க, ரஜினி எடுத்துக்கோங்க, முதலமைச்சர்கள் எடுத்துக்கோங்க, எம்ஜிஆர் எடுத்துக்கோங்க, நம்ம ஜெயலலிதா அம்மாவை எடுத்துக்கோங்க, கருணாநிதி அவர்களை எடுத்துக்கோங்க, மோடி அவர்களை எடுத்துக்கோங்க, அமித்ஷாவை எடுத்துக்கோங்க, ஜெய்சங்கர் எடுத்துக்கோங்க, எல்லாரையும் எடுத்துக்கோங்க. 50 வயசுக்கு மேலதான் அவங்களுடைய முழு பலத்தை அவங்களால காட்ட முடியும். அப்பதான் அந்த ஜாதகம் காட்டும். ஸோ அந்த டைம்ல தான் சூப்பரான தசை வரணும். அந்த 40 வயசுக்கு, அந்த 40 41 வயசுல அந்த தசை ஸ்டார்ட் ஆனாதான் 50 வயசுல அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். 50, 60, 70 இது வந்து ஒரு சூப்பரான ஒரு காலகட்டமாக, ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு காலகட்டமாக இருக்கணும். இந்த 41 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள ஏழரை சனி வராமல் இருப்பது நல்லது. ஏன்னா இந்த ஏழரை சனி வந்ததுன்னா கிட்ட கிட்ட வந்து ஒரு 7 வருஷம் கிட்ட அது பிளாக் பண்ணிடும். அஷ்டமத்து சனி வரலாம். ஏன்னா அது ஒரு 2 வருஷத்துல, ஒரு 2-2.5 வருஷத்துல முடிஞ்சிரும். அதுலயும் உங்களுக்கு அதனுடைய பாதிப்பு 2 வருஷத்துல முடிஞ்சிரும். அஷ்டமத்து சனி வரலாம். ஏழரை சனி இந்த பீரியட்ல வரக்கூடாது. எல்லாருக்கும் வந்து பிரதமர் வந்து 2014ல வின் ஆன பிறகு இவர் எப்படி ஏழரை சனியில வின் பண்ணாரு, இவர் எப்படி ஏழரை சனியில வின் பண்ணாரு, இவர் விருச்சிக ராசியே இல்லைன்னு சொன்னாங்க. ஏன் வின் பண்ணாருன்னா அவர் 60 வயசை கிராஸ் பண்ணிட்டார். அவர் சின்ன வயசுலயே அவருக்கு 20 வயசு, 30 வயசு, 40 வயசுல வந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனியே எல்லா கர்மாவை எக்ஸிக்யூட் பண்ணியாச்சு. அதனாலதான் சில வீடியோல நான் சொல்லுவேன், ஏழரை சனி அது வேலையை செஞ்சிடணும், அது செய்யலனாதான் பிரச்சனைன்னு நான் சொல்லுவேன். அது அப்ப செய்யலன்னா அப்புறம் வந்து செஞ்சிரும்.
பிரதமர் மோடிக்கு சின்ன வயசுலயே எல்லாம் பண்ணிருச்சு. சின்ன வயசுலயே அவருக்கு குடும்பம், ஒய்ஃபு, குழந்தை, ஃபைனான்ஸு எல்லாத்துலயும் வந்து சின்ன வயசுலயே அவருக்கு வந்து காட்டிடுச்சு. காட்டி அவர் 60 வயசுக்குள்ள முதிர்ச்சி ஆகும்போது தன் அந்த ஜாதகத்தோடைய பலமும் செயல்படும் போது அந்த 60 வயசையும் கடக்கும் போது கர்மா இல்லாம சனி பகவானே வந்து பாத்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் ஆக்கி விட்டு போனார். சனி பகவான் இந்த மாதிரிலாம் பண்றதாலதான் நம்ம சித்தர்கள் அவருக்கு வந்து ஒரு பழமொழி வச்சிருக்காங்க, சனி போல் கொடுப்பார் இல்லை, சனி போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லிட்டு. அவரால் கொடுக்கவும் முடியும், ஃபண்டாஸ்டிக்கா இந்த உலகத்திலேயே ஹை லெவலா சனி பகவானால தான் கொடுக்க முடியும். அதே மாதிரி இந்த உலகத்துல ஃபண்டாஸ்டிக்கா ஹை லெவலா ஒருத்தரால கெடுக்க முடியும்னா அதுவும் சனி பகவான் தான். சோ ஒரு விருச்சிக ராசிக்கு ஏழரை சனி நடக்கும்போது பிரைம் மினிஸ்டர், ஒரு நாட்டோடைய பிரைம் மினிஸ்டர் ஆக்கினார்னா அதுக்கு முக்கியமான காரணம் சின்ன வயசுல கர்மா மைனஸ் ஆனது, அதுக்கப்புறம் 60 வயசை தாண்டினது. இதுதான் விஷயம். அந்த டைம்ல ஜாதகத்தோடைய முழு பலமும் எக்ஸிக்யூட் ஆனது. சரிங்களா? ஸோ இதுதாங்க அந்த வந்து முக்கியமான வந்து ஒரு ஜோதிட ரகசியம். இந்த மாதிரி டைம்ல, இந்த மாதிரி பீரியட்ல தசைகள் வரும்போது தான் அந்த மனிதருக்கு முன்னேற்றம், வளர்ச்சி, மேன்மை, சந்தோஷம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஏற்படும். இந்த பதிவுல தசையை பத்தி பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.